குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், நமக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், நமக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? அது வேதத்தின் அர்த்தமா? இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? அது வேதத்தின் அர்த்தமா? அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. இந்த பலத்தோடு போ என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார், ஜெயம் நமக்கே, அது கர்த்தரின் நாமத்திற்கே. இந்த பலத்தோடு போ என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார், ஜெயம் நமக்கே, அது கர்த்தரின் நாமத்திற்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுக்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுக்கே. உன்னோடும் இருப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார். மோசேயின் தேவன் அவரே யோசுவாவின் தேவன். உன்னோடும் இருப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார். மோசேயின் தேவன் அவரே யோசுவாவின் தேவன். அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே.
விரும்புவதை நீ கேள் என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார். சொப்பனத்தில் தேவன் அவரே சாலமோனின் தேவன். விரும்புவதை நீ கேள் என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கிறார். சொப்பனத்தில் தேவன் அவரே சாலமோனின் தேவன். அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா ஜெயம் இயேசுவுக்கே. குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், நமக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும். நமக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும்.